ஈழத்தின் வரலாற்று சிறப்புமிக்க nallur Kandaswamy ஆலயத்தின் பெருந்திருவிழாவின் ther thiruvila இன்று மிகவும் கோலாகலமாக நடைபெற்று முடிந்துள்ளது. நாடெங்கிலுமிருந்து பல லட்சம் மக்கள் கலந்து கொண்ட இன்றைய ther thiruvila உலக தமிழர்கள் அனைவரினதும் கவனத்தினை ஈர்த்திருந்தது. ஆலயத்தின் நான்கு திக்குகளிலும் எண்ணற்ற அடியார்கள் சூழ காலை வேளையில் தேரேறி வந்தார் nallur கந்தசுவாமியார். தமிழ் மக்கள் மட்டுமல்லாது சிங்கள முஸ்லிம் மக்களும் இந்தியா உள்ளிட்ட வெளிநாடுகளைச் சேர்ந்த மக்களும் இன்றைய தேர் திருவிழாவில் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை நேற்றைய தினம் நடைபெற்ற sapparam திருவிழாவின் போது முருகனின் தரிசனத்தை காண்பதற்கு காத்திருந்த சில இஸ்லாமிய பெண்களின் புகைப்படம் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகின்றது. பல்லாயிரம் பக்தர்கள் நேற்று கந்தனின் சப்பை தேர் பவனியை காண்பதற்காக காத்திருந்த வேளை குறித்த இஸ்லாமிய பெண்களும் சைவ தமிழ் மக்களோடு மக்களாக காத்து நின்ற காட்சி பலராலும் பகிரப்பட்டு வருகின்றது. இது தொடர்பாக சமூக வலைத்தளங்களில் கருத்து வெளியிட்டுள்ள பலர் இது ஒரு இன நல்லிணக்கத்தின் வெளிப்பாடு ஆகும் என்று பதிவிட்டுள்ளனர். மேலும் இஸ்லாம் மதத்தை சேர்ந்த மக்கள் பலரும் இதற்கு ஆதரவு தெரிவித்து தமது கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். யாழ்ப்பாண ராச்சியத்தின் வரலாற்றோடு பின்னி பிணைந்த nallur Kandaswamy ஆலயமானது பல நூற்றாண்டுகள் பழமையான ஒரு கோவிலாகும். யாழ்ப்பாண அரசை போர்த்துகீசர் தங்கள் ஆளுகைக்குள் கொண்டு வந்தனர். இது அந்த அரசின் தலைநகராக இருந்து வந்தது. ஆரிய சக்கரவர்த்தியர் என்று அழைக்கப்படுகின்ற வம்சத்தினர் இங்கிருந்து ஆண்டு வந்தனர். இவர்கள் சிங்கை ஆரியர்கள் அல்லது சிங்கை நகராரியர் என குறிப்பிடப்படுவதை அடிப்படையாக வைத்து ஆரம்பகால ஆரிய சக்கரவர்த்திகள் சிங்கை நகர் எனும் இன்னொரு இடத்தை தலைநகராக கொண்டிருந்தனர் என்றும் பதினைந்தாம் நூற்றாண்டில் தென்னிலங்கையை சேர்ந்த ஹோட்டே அரசின் சார்பில் யாழ்ப்பாணத்தை கைப்பற்றிய சப்புமால் குமாரையா எனப்பட்ட செண்பக பெருமாள் என்பவனே நல்லூரை கட்டுவித்தான் என்றும் சிலர் கூறுகின்றனர். எனினும் பதிமூன்றாம் நூற்றாண்டளவில் முதலாவது ஆரிய சக்கரவர்த்தியான கூழங்கை சக்கரவர்த்தியை இந்த நகரை கட்டுவித்தவன் என்றும் சிங்கை நகர் நல்லூரின் இன்னொரு பெயர் எனவும் பெரும்பான்மை ஆய்வாளர்களுடைய கருத்தாக காணப்படுகின்றது. ஆயிரத்தி அறுநூற்றி இருபதாம் ஆண்டில் போர்த்துகீச படைகள் ஒலிவோரா என்பவன் தலைமையில் நல்லூரை கைப்பற்றின. அவன் சிறிது காலம் நல்லூரிலிருந்து நிர்வாகத்தை நடத்தியவனாக இருந்தாலும் இந்த காலப்பகுதியில் நடைபெற்ற பல தாக்குதல்களை கருத்தில் கொண்டு பாதுகாப்பின் நிமித்தம் நிர்வாகம் நல்லூரை அண்டி கடற்கரையோரமாக இருந்த யாழ்ப்பாணத்திற்கு மாற்றப்பட்டது. போர்த்துகீசருக்கு முந்தைய நல்லூரின் அமைப்பு பற்றியும் அங்கிருந்த கட்டடங்கள் பற்றியும் முழுமையாக அறிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு போதிய தகவல்கள் இல்லை. அந்த காலத்து கட்டடங்கள் அல்லது அவற்றின் பகுதிகள் இன்று வரை நிலைக்கவில்லை என்றே கூறலாம். அரசனின் அரண்மனையையும் வேறு சில முக்கியஸ்தர்களின் வாசஸ்தலங்களையும் விட கோவில்கள் மட்டுமே நிலைத்திருக்கக்கூடிய பொருட்களால் கட்டப்பட்டிருக்கக்கூடும். நகரின் நான்கு திசைகளிலும் kanthasuwami kovil, Veerakaliyamman கோவில், கைலாசநாதர் கோவில், வெலுகந்த பிள்ளையார் கோவில், நாயன்மார்கட்டு அரசடி பிள்ளையார் ஆலயம், சட்டநாதர் கோவில் ஆகிய கோவில்கள் இருந்தும் யமுனை நதியிலிருந்து கொண்டு வரப்பட்ட நீர் விடப்பட்ட யமுனா ஏரி என்ற கேணி ஒன்று இருந்ததும் அந்த காலத்திலும் அதன் பின்னரும் எழுதப்பட்ட சில நூல்கள் மூலம் தெரிய வருகின்றது.
nallur யாழ்ப்பாண அரசின் தலைநகரமாக இருந்ததற்கு ஆதாரமாக இன்றும் இருப்பவை அந்த காலத்தில் அரண்மனையில் இருந்ததாக கருதப்படுகின்ற சங்கிலித்தோப்பு எனப்படும் நிலமும் அதில் உள்ள ஒரு நுழைவாயிலின் வளைவும் அதற்கு அண்மையிலுள்ள மந்திரிமனை எனப்படும் ஒரு வீடுமாகும். இவற்றை விட நாயன்மார்கட்டு குளம், பண்டாரக்குளம், பண்டாரவளவு, ராஜவீதி, கோட்டை வாயில் முதலிய அரச தொடர்புகளை குறிப்பிடும் இடப்பெயர்களும் உண்டு. சங்கிலித்தோப்பு வளைவும் மந்திரிமனையும் ஒல்லாந்தர் கால கட்டடங்களின் பகுதிகள் என்பது அவற்றின் கட்டடக்கலையை பாணியிலிருந்து தெரிய வருகின்றது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.